அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவில் ரொம்ப முக்கியமான நிறைய அப்டேட் வந்து சொல்ல வேண்டியது இருக்குது. ஸோ இந்த வீடியோ பதிவு முழுசாக பாருங்கள். நம்ம KRISHOBA ACADEMY follow பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு பாருங்கள். ஏன்னா அடுத்தடுத்து நம்ம என்னென்ன கிளாஸ் வந்து கொடுக்க போகிறோம், ஸோ எப்படி கொடுக்க போகிறோம், நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது கிளியராக சொல்கிறேன். ஏன்னா நமக்கு நாட்கள் வந்து இனி வரக்கூடிய நாட்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் இனி முழு முயற்சியோட முழு உத்வேகத்தோடு நீங்கள் படிக்க வேண்டிய நேரம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனமாக இருக்காதிங்க, படிங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படிலாம் சொல்கிறதுக்கு கூட டைம் இல்லை. நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இனிமேல் வந்து நீங்கள் உங்களை நீங்கள் உஷாராக இருந்து படிக்க ஆரம்பிக்கலை அப்படின்னா இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாது. இனி நீங்களே உஷாராயிக்கணும். உங்களை யாருமே வந்து உங்களை உட்கார வச்சு படிங்கலாம் சொல்ல சொல்கிறதுக்கான நேரங்களும் கிடையாது. ஆல்ரெடி நீங்கள் படித்து டயர்டாகி களைப்பாக இருக்கிறவங்களுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்கலாம். எந்திரிச்சு படிக்கிறதுக்கே உத்வேகம் கொடுக்கறதுக்குலாம் இங்கே நேரம் கிடையாது. ஸோ ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுங்க. இனிமேல் நம்ம KRISHOBA ACADEMYயில் மோட்டிவேஷன் அப்படிங்கிறது எதுக்கு வரும்னா, நீங்கள் படித்து டயர்டாக இருப்பீங்க, அடுத்த நாள் வந்து படிக்கிறதுக்கு கொஞ்சம் தான் அந்த அதிலிருந்து கொஞ்சம் மீண்டு வர்றதுக்கு தான் நம்ம வீடியோ பதிவு கொடுப்போமே தவிர இனிமேல் படிப்பவர்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுக்கறதுக்கு இங்கே நேரம் கிடையாது. நீங்களே படிக்க ஆரம்பிச்சிடுங்க. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இம்பார்ட்டண்ட்டான கிளாஸஸ், ஓகேங்களா, நம்ம என்னென்ன கொடுத்துட்ருக்கோம், என்ன கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஆல்ரெடி நம்ம வந்து கொடுத்துட்ருக்கிறது வந்து பார்த்தோன்னா ஆஸ் பர் ஸ்கெடியூல் படி நம்ம பாடங்கள் வந்து லெசன் வந்து பார்த்தோன்னா டீச் பண்ணி நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அது தமிழாக இருந்தாலும் சரி, ஜிகேவாக இருந்தாலும் சரி, அதை நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு டாப் டென் கொஸ்டின்ஸ் அப்படின்ட்டு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இயர்லி மார்னிங் வந்து பார்த்தோன்னா லைவ் டெஸ்ட், ஓகேங்களா? ஸோ நம்ம சோபா மேடமும் வினிதா மேடமும் உங்களுக்கு மாறி மாறி வந்து கொடுத்துட்ருக்காங்க. வித் டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷனோடவே வந்து உங்களுக்கு டெய்லியுமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது ஜிகேக்கு கம்பல்சரி ஃபாலோ பண்ணிங்க. நீங்கள் ஒரு பாடமாக நீங்கள் வந்து நல்லா கோத்ரூ பண்ணணும். அந்த பாடத்தில் இருக்கிற எல்லா பாயிண்ட்ஸுமே நீங்கள் கேள்வி, அதாவது கொஸ்டின் ஆன்சராக நீங்கள் வந்து கோத்ரூ பண்ணணும். ஒரு ரிவிஷன் பர்பஸுக்காகவோ இல்லை பாடத்தை படிச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸை ரீகலெக்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறீங்க. ஏன்னா போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிற மாதிரி மேடம் கொடுத்தாங்க. அது நிறைய பேர் வந்து ஜிகேல வந்து மார்க் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த தடவை நம்ம பாஸ் பண்ண நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம இப்போ வந்து அது இல்லாமல் இலக்கணம் கிளாஸஸ் ப்ளஸ் வந்து தமிழ், ஓகேங்களா, தமிழ் இயல் வாரியாக இருக்கக்கூடிய நியூ சிலபஸ் பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய பாயிண்ட்ஸு அதுவும் நம்ம வந்து இயல் வாரியாக கொடுத்துட்ருக்கோம் ஸ்டாண்டர்ட் வைஸாக. இப்போ நம்ம எயித்து ஸ்டாண்டர்ட் வந்து பார்த்தோன்னா இந்த வாரத்தோட முடிக்க போகிறோம். ஆல்ரெடி சிக்ஸ்த்து முடிச்சாச்சு, செவன்த்து முடிச்சாச்சு, அடுத்து எயித்து முடிச்சிட்டோம்னா அதுக்கு அடுத்தடுத்து வாரம் கூட நைன்த்து டென்த்து நம்ம கொடுத்து முடிச்சிடுவோம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இப்போ கரண்டாக கொடுத்துட்டு இருக்கக்கூடியது. இப்போ புதுசாக அது இல்லாமல் நம்ம என்ன எக்ஸ்ட்ரா நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கணம் லைவ் கிளாஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி வந்து ரெண்டு லைவ் கிளாஸ் வந்து நம்ம கொடுத்துட்டோம். ஸோ இந்த இலக்கணம் லைவ் கிளாஸ் வந்து ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட தகுதி தேர்வு அடிப்படையில் இப்போ தகுதி தேர்வு கேள்விகள் வந்து பார்த்தா நமக்கு நியூ சிலபஸ் படி வந்து மோரோவர் வந்து நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சேம் தான். அந்த ஒரு ரெண்டு மூணு டாபிக் மட்டும் தான் முன்ன பின்ன இருக்கும். அதை தவிர்த்துட்டு மீதி எல்லாம் பார்த்தோம்னா நமக்கு நியூ சிலபஸ் படி நியூ புக்கு ரிலேட்டடாக இருந்து தான் கேட்டிருக்காங்க. ஒரு சிலது மட்டும் ஓல்டு புக்கு போயிருப்பாங்க, ஓகேங்களா. பட் நியூ புக்கில் மெஜாரிட்டி கேள்விகள் வந்து நைன்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ அந்த கேள்விகள்லாம் கொஞ்சம் உங்களை ரீகால் பண்ணுறதுக்காக லைவாக வந்து நானும் ராஜி சாரும் வந்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் அதை லைவ் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா அந்த தகுதி தேர்வில் இருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படிலாம் கேட்பாங்க, எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் என்ன புக்கில் அது எங்கே கவர் ஆகிருக்கு, அது எப்படி நீங்கள் நோட் பண்ணி படிக்கணும், கொஸ்டின்ஸோட ஆங்கிள் எப்படிலாம் கேட்குறாங்க, ஸோ இது எல்லாமே அந்த லைவ் கிளாஸில் நீங்கள் வந்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் வந்து நோட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதையும் நம்ம கொடுத்துட்ருக்கோம், அதையும் வந்து ஃபாலோ பண்ணிங்க, சரிங்களா. அது இல்லாமல் ஓகேங்களா, நான் எக்ஸ்ட்ராவாக என்னென்ன கிளாஸ் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறது அந்த டீட்டெயிலுக்கு தான் இந்த வீடியோ பதிவு வந்திருக்கேன், ஓகேங்களா. ஸோ இது எல்லாமே இப்போ கரண்ட்டாக கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா. அதே மாதிரி அந்த இலக்கணம் லைவ் கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா முக்கியமாக கேட்டுங்க. இலக்கணம் லைவ் கிளாஸ் வந்து வீக்லி வீக்லி வந்து உங்களுக்கு அஞ்சு லைவ் கிளாஸ் நம்ம வந்து கொடுக்க போகிறோம், ஓகேங்களா. அந்த அஞ்சு லைவ் கிளாஸுமே வீக் டேஸில் மட்டும் தான் கொடுப்போம். நல்லா கேட்டுங்க. மண்டே டு ஃப்ரைடே உங்களுக்கு இயர்லி ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தோன்னா நைட்டு ஒன்பது மணிக்கு உங்களுக்கு லைவ் கிளாஸ் இருக்கும். ஏதாவது தவிர்க்க தவிர்க்க முடியாமல் அன்றைக்கி நைட்டு கொடுக்க முடியல அப்படின்னா அன்றைக்கி ஆஃப்டர்நூனோ மார்னிங்கோ இல்லை அடுத்த நாள் சேர்த்தோ கூட கொடுத்துருவோம். இப்போ இன்கேஸ் வந்து மண்டே கொடுக்க முடியல அப்படின்னா டியூஸ்டே வந்து ஆஃப்டர்நூன் ஒரு கிளாஸும் நைட் ஒரு கிளாஸும் சேர்த்து கொடுத்துருவோம். அப்போ என்னென்னா வீக்லி உங்களுக்கு ஃபைவ் லைவ் கிளாஸ் வந்து கம்பல்சரி வந்துருக்கும். ஒவ்வொரு லைவ் கிளாஸ்லையும் எவ்வளோ கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது பேஸ்டான அது வந்து அந்த லைவில் எடுக்கக்கூடிய கேள்விகள் பொறுத்து, ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா ஒரு முப்பது கேள்வியும் இருக்கலாம், நாற்பதும் இருக்கலாம், இருபத்தஞ்சும் இருக்கலாம். அது ஒரு சில இது நம்ம எலாபரேட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுற வே வேணும், டைம் வேணும் அப்படிங்கும்போது அது மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா இருபத்தஞ்சு கேள்வி கூட இருக்கலாம். ஒரு சில இதுக்கு நமக்கு வந்து ரொம்ப கம்மியான டைம் தான் தேவைப்படும். அப்போ நாற்பது கேள்வி கூட கூட கொடுக்கலாம், ஓகேங்களா. ஸோ அது பேஸ்டான் வந்து அந்த லைவோட இதை பொறுத்து இருக்குது. பட் அதிகபட்சம் வந்து ஒன் ஹவர் டைம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நைன் டு டென் கம்பல்சரி வந்து பார்த்தோன்னா நம்ம இலக்கணம் லைவ் கிளாஸ் அப்படிங்கிற மாதிரி, ஓகேங்களா. அதே மாதிரி இந்த இலக்கணம் லைவ் கிளாஸ் நான் இப்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு அந்த வீக் டேஸ் மட்டும்தான். சாட்டர்டே சண்டே உங்களுக்கு நான் ஃப்ரீ கொடுக்குறேன். ஏன்னா நீங்கள் படித்ததை ரீகால் பண்ணுறதுக்கோ இல்லை நீங்கள் எதாவது மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அதை வந்து அந்த வாரத்துக்குள்ளே நீங்கள் முடிச்சு வச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக போயிடும். அடுத்த வாரம் வந்து நீங்கள் கூடவே நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணிடலாம். நீங்கள் கூடவே ட்ராவல் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக நீங்கள் கோத்ரூ பண்ணிக்கலாம். ஸோ அப்போ அந்த சாட்டர்டே சண்டே வந்து பார்த்தோன்னா நாங்களும் அடுத்தடுத்ததுக்கு ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக வந்து டைம் வந்து எங்களுக்கும் தேவைப்படும். நீங்களும் வந்து அந்த அஞ்சு நாள் நீங்கள் படித்ததை நல்லா ரீகால் பண்ணுறதுக்கும் மற்ற சப்ஜெக்ட்டுக்கும் நீங்கள் கொஞ்சம் சைட் பை சைடாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சார் ஆல்ரெடி ரெண்டு லைவ் கிளாஸ் கொடுத்துட்டோம், ஓகேங்களா. வியாழக்கிழமை ஒன்று, வெள்ளிக்கிழமை ஒன்று கொடுத்துட்டோம். இந்த சாட்டர்டே சண்டே இருக்காது, ஓகேங்களா. அடுத்து திரும்பவும் வந்து பார்த்தோன்னா மண்டே உங்களுக்கு வந்து திரும்பவும் அந்த மண்டே டு ஃப்ரைடே வரைக்கும் உங்களுக்கு கிளாஸ் வந்து தொடர்ந்து இருக்கும், ஓகேங்களா. சாட்டர்டே சண்டே உங்களுக்கு இலக்கணம் லைவ் கிளாஸ் கிடையாது. ஏன்னா எனக்கு கொஞ்சம் பேட்ச் ஒர்க் இருக்கும். சார் வந்து பார்த்தோன்னா கொஸ்டின்ஸ்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா. ஒரு அந்த வாரத்துக்கு தேவையானதில் எடுத்து வச்சா தான் அது கொஞ்சம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சார் தொடர்ந்து எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆல்ரெடி ஒரு நூறு கேள்வி தாண்டி எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? இருந்தாலும் உங்களுக்கு அந்த டைமிங் வந்து பார்த்தோன்னா வாரத்தில் அஞ்சு கிளாஸுங்கிறது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? மோரோவர் எல்லா கேள்வியுமே உங்களுக்கு கவர் ஆகிற மாதிரி தான் இருக்கும். அந்த டோட்டலாக வந்து ஒரு ஐயாயிரம் கேள்வி தகுதி தேர்வில் இருந்தாலுமே அதில் பாதிக்கு பாதி கேள்வி வந்து ரிப்பீட்டடாக, அதாவது திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய கேள்வி, ஒரே கேள்வி திரும்ப திரும்ப வந்திருக்கும். ஒரே ஆங்கிளில் தான் வந்து அதே பாயிண்ட்ஸ் தான் திரும்ப திரும்ப வேறு மாதிரி ஆங்கிளில் வந்து கேள்வி கேட்டிருப்பாங்க. ஸோ அப்படிங்கும்போது பாதிக்கு பாதி நாங்கள் எடுக்கும்போதே அதான் நூறு கேள்வி எடுக்கும்போது அதில் அறுபது கேள்வி எழுபது கேள்வி தான் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. மீதி எல்லாமே வந்து சின்ன சின்னதில் ரொம்ப இதுவாக தான் இருக்கும். ஓகே, அதெல்லாம் ஆல்ரெடி கேட்டதாக இருக்கும், ஒரு பொறுத்துக்களை வந்திருக்கும். ஸோ அப்போ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு மற்றதை நம்ம வந்து மேக்ஸிமம் வைக்கிறோம். ஓகேங்களா? அப்போ வந்து ஒரு மூவாயிரம் கொஸ்டின் நீங்கள் நல்லா லேர்ன் பண்ணிட்டாலே மேக்ஸிமம் எல்லாமே நீங்கள் வந்து கோத்ரூ பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இலக்கணத்துக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு கிளாஸ் கொடுக்க போகிறோம். அந்த ஸ்பெஷல் கிளாஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா இப்போ நியூ புக்கு ஓல்டு புக்கில் ஒரு சின்ன சின்ன தகவல் வந்து அங்கே கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஓர் வேறுபாடு அப்படிங்கிறது நானும் ராஜி சார் வந்து வந்து ஒரு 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 கண்டென்ட் வந்து கொடுத்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்போம், ஷார்ட்ஸாக கொடுத்துருப்போம். அது இல்லாமல் வந்து பிறமொழி சொற்கள்லேருந்து தமிழ் சொற்கள் அங்கங்கே ஓல்டு புக்கில் வந்து சின்ன சின்ன தகவல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாமே கொஞ்சம் ஃபன்னாக வந்து உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஐடியா பண்ணியிருக்கோம். ஏன்னா அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துட்டு போவோம், பட் அங்கே டக்குன்னு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இதெல்லாம் மறக்கிற மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். ஓகேங்களா? அதுக்கு ஒரு நேம் வச்சு நான் அது வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும், அதிகபட்சம் பத்து டு பதினஞ்சு நிமிஷம் தான் ஒவ்வொரு வீடியோவும் இருக்கும். அது அப்பப்போ வந்து ஒரு ஒரு வீடியோ வந்து பார்த்தோன்னா ஸ்க்ரீனில் காமிச்சு அது ஃபன்னாக ஷார்ட்கட்டாக கொடுக்குற மாதிரி நாங்கள் ஐடியா பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸாம் டைமில் அது வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த கிளாஸ் அட்டன் பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கே புரியும். அது வந்து நம்ம அப்பப்போ வந்து கொடுப்போம், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸுக்கும் ஜிகேக்கும் நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் மேக்ஸுக்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுங்கள், மெயினாக ஜிகேக்கு ஒரு ஐடியா பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ ஜிகேக்கும் வந்து பார்த்தோன்னா நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோன்னா, வரக்கூடிய வாரத்தில், அதாவது அடுத்த திங்கக்கிழமையிலேருந்து வரக்கூடிய வாரத்தில், ஓகேங்களா, ஒரு புதன்கிழமைக்கு மேலே வந்து அந்த ஜிகே செக்ஷன் வந்து ஆல்ரெடி மேடம் வினிதாவும் வந்து ஜிகே வந்து கொடுத்துட்ருக்காங்க. பத்து பத்து டாப் ஃபைவ் கொஸ்டின்ஸாக டாப் டென் கொஸ்டின் மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து ஒரு சில இது வேறு மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக வந்து ஒரு ஐம்பது ஐம்பது கேள்வியாக வந்து ஒரு ஜிகே வந்து கொடுக்கலாம். ஸோ கொடுத்தா உங்களுக்கு கொஞ்சம் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கொஞ்சம் ஐடியா பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு ஐம்பது ஐம்பது கேள்வியாக கொடுத்துட்டே வந்தோம்னா நீங்கள் எல்லாமே ரீகால் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஐம்பது கேள்வியுமே கொஞ்சம் நானும் ராஜு சாருமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஃபன்னாகவும் ப்ளஸ் வித் ஷார்ட்கட் தேவையான இடத்துல ஷார்ட்கட்டாகவும், இப்போ நம்ம ஒரு ஒரு இயர்ஸ்லாம் நம்ம வந்து ஒரு கேள்வியில் வச்சுருக்கோம் அப்படின்னா, இப்போ காலவரிசைப்படுத்துக்கு அப்படின்னு இயர்ஸ் வச்சிருக்கோம்னா அந்த இயர்ஸ் அங்கேயே ஷார்ட்கட்டாகவே சொன்னோம்னா உங்கள் மைண்ட்லேயும் பதிஞ்சு, அதாவது அதுக்கான டெஸ்ட்டு நீங்கள் எழுதுன மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ஷார்ட்கட்டாக சொல்லும்போது அதுவும் சார்ந்து மைண்டில் வச்சுப்பீங்க. எக்ஸ்ட்ரா தகவல் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து சொல்லும்போது ரீகால் பண்ண மாதிரி இருக்கும். ஓகே, அதை பல் மல்டிபிள் பர்பஸாகவும் இருக்கும். அதாவது நீங்கள் பாயிண்ட்ஸ் ரீகலெக்ட் பண்ணிக்கலாம், ஷார்ட்கட் தேவையான இடத்துல ஷார்ட்கட்டும் கொடுத்துக்கலாம், புரியுதுங்களா? அது இல்லாமல் வந்து பார்த்தோன்னா அந்த இடத்துல எக்ஸ்ப்ளனேஷன், எக்ஸ்ட்ரா எக்ஸ்ப்ளனேஷன் பாயிண்ட்ஸ் இருந்தாலும் சொல்லலாம். அப்போ எல்லாமே நீங்கள் ரீகலெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். அதுவும் ஃபன்னாகவே நீங்கள் கற்றுக்கிற மாதிரி நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தரோம் ஜிகே பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதேமாதிரி மேக்ஸுக்கு வந்து பார்த்தோன்னா நெக்ஸ்ட் வீக்லேருந்து, அதாவது ஃப்ரைடேலேருந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வீக் ஃப்ரைடேலேருந்து தான் பிளான் பண்ணியிருக்கேன். மேக்ஸும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து கொடுக்கலாம், சைட் பை சைடாக வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு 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 பத்து பத்து கேள்வியாக வந்து ஒரு லைவ் டெஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நான் ஐடியா பண்ணியிருக்கேன் மேக்ஸ். ஓகேங்களா? எல்லா டாப்பிக்கும் கொஞ்சம் கலந்து, ஓகேங்களா? அதாவது simple interest, compound interest, time and work அப்படின்ட்டு ரீசெண்டாக கேட்கக்கூடிய கேட்ட கேள்விகள்லாம் கொஞ்சம் லைவ் டெஸ்ட்டாகவும் ப்ளஸ் அதை வந்து எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணியும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். ஸோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக்கில், ஏன்னா இப்போ ஒரு இலக்கண கிளாஸ் ஒரு ஃப்ளோவில் போயிடுச்சு அப்படின்னா அப்படியே இன்னொன்று அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதெல்லாம் வந்து டெய்லி இப்போ ஒரு ஜிகே லைவ் டெஸ்ட் அப்படின்னா அது குறிப்பிட்ட டைம் இந்த டைம் தான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? லைவ் டெஸ்ட் இருக்கும்போது நாங்கள் ரெடி பண்ண ஒரு ஐம்பது கேள்வி ரெடி பண்ணிட்டோமா இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம். இங்கே பாருங்கப்பா, இன்றைக்கி ஆஃப்டர்நூன் ஒரு ஐம்பது கேள்வி லைவ் டெஸ்ட் இருக்கும், இந்த குறிப்பிட்ட இந்த பாடத்தங்களில் இருந்து இருக்கும், நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க அப்படின்னா பார்த்துட்டு வந்துருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? அதேமாதிரி மேக்ஸுக்கு அதே மாதிரி இந்த மூணு டாப்பிக்லேருந்து ஒரு கேள்வி இருக்குமா வந்து அட்டன் பண்ணுங்கன்னா வந்து அட்டன் பண்ணிவிடுங்க. நான் முத நாளே கூட நான் முன் முடிஞ்ச வரைக்கும் முத நாள் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அப்படின்னா அன்றைக்கி காலையில் இன்ஃபார்ம் பண்ணால் நைட் இருக்கும், மதியம் கிளாஸுக்கும் காலையில் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன் முடிஞ்ச வரைக்கும். சரிங்களா? அதை வந்து அப்பப்போ நான் வந்து டெலகிராமில் இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீங்கள் அந்த KRISHOBA ACADEMY official Telegram சேனலை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் கூட லிங்க் வைக்கிறேன், நீங்கள் அதில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி ஃபாலோ பண்ணிங்க. நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா நம்ம வீடியோ லிங்க் குரூப்லேயே நமக்கு அந்த இன்ஃபர்மேஷன் வந்துடும். நீங்கள் அதை ரீகலெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிங்க. ஸோ இது எல்லாமே ஆல்ரெடி நீங்கள் படித்தது இல்லை பாடங்களை படிக்க போகிற பாடங்களுக்கு இது எல்லாத்துக்குமே கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சா ராஜு சார் வந்து புதுசாக படிக்கிறவங்களுக்கு டார்கெட் ஒன்று அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஒரு பன்னெண்டு பாடங்கள் ஜிகேவும் தமிழ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே நம்ம ஸ்கெடியூல் பிளான் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டடி பிளானில் மொதல் ரெண்டு ஸ்கெடியூல் இருக்கக்கூடிய பாடங்களை தான் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு டார்கெட்டாக கொடுக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கனால ரெண்டு ஸ்டடி பிளானோட இதை வந்து பார்த்தோன்னா ஸ்கெடியூல் ஒன் டூ இருக்கக்கூடிய பாடங்களை தான் அங்கே பன்னெண்டு பாடங்களாக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அதன்படி நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கனாலே போதும். நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு என்ன பண்ணுவோம், உங்களுக்கு அப்பப்போ ஒரு சின்ன சின்ன தகவல் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி ஷார்ட்கட் கொஞ்சம் நிறையா வந்து சின்ன சின்னதாக ஷார்ட்கட்டு ப்ளஸ் வந்து கான்செப்ட் ரிலேட்டடான ஒரு சில சின்ன சின்ன தகவல்கள் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கொடுக்கலான்னு இருக்க ஐடியா பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் அப்கமிங் வீக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டே வரலாம். ஏன்னா எல்லாத்துக்குமே டைம் ஒதுக்கணும், எல்லாத்துக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்படிங்கிறனால கிடைக்கிற டைமில் என்னென்னலாம் எங்களால் பண்ண முடியுமோ, தமிழுக்கும் சரி ஜிகேக்கும் சரி ப்ளஸ் மேக்ஸுக்கும் சரி என்னெல்லாம் எங்களால் வந்து இறங்கி பண்ண முடியுமோ கண்டிப்பாக நாங்கள் பண்ணுறோம். ஸோ இங்கே நம்ம டீம் வந்து ஃபுல்லாகவே வந்து அடுத்தடுத்து வந்து கொடுக்க போகிறாங்க. ஏன்னா இந்த ஸ்கெடியூல் பிளான் இருக்கிறனால இப்போ மோகன் சார்லாம் ஸ்கெடியூல் பிளானுக்கு அந்த வீடியோஸ் போகிறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். அந்த வாரத்துக்கு தேவையான வீடியோஸ் போகிறதுக்கு டைமாக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா வினிதா மேடம் வந்து பார்த்தோன்னா இங்கே ஃபுல்லாக வந்து current affairs plus question correction இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கு மேடம், அதுவும் இல்லாமல் டாப் டென் கொஸ்டின் வந்து ஒரு நாள் டு ஒரு நாள் அவங்க போடுறாங்க, அதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். கணேஷ் சார் வந்து பார்த்தோன்னா மோரோவர் வந்து எல்லாமே நம்ம இங்கே ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃப் ஆன்லைன் அதை எல்லாமே அரேஞ்ச் பண்ணி அவர் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு அவருக்கு அங்கே கரெக்டாக டைம் கரெக்டாக இருக்கும். அந்த ஸ்கெடியூல் போகிற வரைக்கும் எல்லாருமே ஒரு பர்டிகுலர் ஒரு ஒரு கமிட்மெண்ட்டை தான் எல்லாமே இருப்பாங்க. அதுக்கு நடுவில் தான் ஒன்று ஒன்று டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம டீம் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நாங்கள் கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக கொடுக்குறோம். நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு எங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ண முடியுமோ முயற்சி பண்ணுறோம். பண்ணுறதும் இல்லாமல் உங்களுக்கு கண்டிப்பாக பாஸ் பண்ணவும் வைக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், அதான் ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல நீங்கள் ஸ்ட்ரகிள் ஆகாமல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்ஸ் இந்த ஸ்கெடியூல் முடிஞ்சுன்னு வச்சிங்களேன், உங்களை எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சு எல்லாத்தையும் தகவலையும் உங்கள் மைண்டில் ஏற்றி எக்ஸாம் ஹாலுக்கு அனுப்புறது எங்களுடைய பொறுப்பு. இந்த ஸ்கெடியூல் முடிக்கிற வரைக்கும் எல்லோரும் சின்ன சின்ன கமிட்மெண்ட்டில் இருக்கிறனால அதுக்குள்ளே இருந்து என்னென்ன பண்ண முடியுமோ நாங்கள் பண்ணிட்டு வருவோம். ஒன்ஸ் ஸ்கெடியூல் முடிஞ்சுன்னு வச்சிங்களேன், அந்த ஏப்ரல் மாதம் ஸ்கெடியூல் முடியும், ஏப்ரல் ரெண்டில் முடிஞ்சிச்சு அப்படின்னா இந்த மே ஜூன்லாம் வச்சு நம்ம கண்டிப்பாக வந்து உங்களை வந்து நல்லா தரவாக்கி விட்டுருவோம். அது இல்லாமல் வந்து தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ஏன்னா தமிழ்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிலபஸ் கம்மிங்கிறனால ஈஸியாக ரீகால் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுக்கு நடுவில் வந்து பார்த்தோன்னா இந்த ஜிகேவும் மேக்ஸும் உங்களுக்கு நல்லா தரவு பண்ணி விட்டுருவோம். மேக்ஸிமம் ஃபுல்லாக ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்லேருந்து ஸ்கூல் புக் சம்ஸ்லேருந்து எல்லாம் தரவு பண்ணி விட்டுருவோம். ஸோ இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் போடுற உழைப்போடவே நாங்கள் நாலு மடங்கு எக்ஸ்ட்ராவே நாங்கள் போட போகிறோம். நம்ம டீம் வந்து ரெடியாக இருக்காங்க. எப்படா அந்த ஸ்கெடியூல் முடியும், உங்களுக்கு வந்து அவ்வளோ ப்ராக்டிஸ் வந்து ரிவிஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரெடியாக இருக்கிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக பண்ணுறோம். நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சைட் பை சைடாக அந்த ஸ்கெடியூல் முடிக்கிறதுக்கு முன்னாடியும் எங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பண்ண முடியுமோ பண்ணுறோம். நீங்கள் எனர்ஜெட்டிக்காக ஆகிங்க, அதான் நீங்கள் ரெடி ஆகிக்குங்க. நீங்கள் இனிமேல் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் ஒரு வேலை வாங்கணும். வேலை வாங்கிட்டு நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ் முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுக்கணும், அதை நீங்கள் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு எவ்வளோ ஆசைகள் இருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் வந்து வெளியில் சொல்லிக்கவே முடியாது. அதை நினச்சாலே நம்ம கண்ணில் தண்ணி தான் வரும். ஓகேங்களா? ஒவ்வொருத்தரும் நம்ம இங்கே ஃபோட்டோ போடும்போதும் நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணதை வந்து அவங்களுடைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கும் போதும் நம்ம நின்று வேடிக்கை தான் பார்க்க முடியும். நம்ம என்ன பண்ண முடியும்? அப்போ அந்த இடத்துல நாம் நிற்கணும். நாமளும் ஒரு டிபார்ட்மெண்ட் நம்ம எடுத்து நம்ம பாருங்கள், ஒவ்வொருத்தரும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும்பாங்க, ரிஜிஸ்டர் டிபார்ட்மெண்ட்டும்பாங்க, விஓம்பாங்க. கேட்கும் போதே வந்து பார்த்தோன்னா ஆசையாக இருக்கும். சரி, நாமளும் என்ன டிபார்ட்மெண்ட் எப்படி இந்த இதெல்லாம் நம்ம வாயிலேருந்து எப்போ சொல்ல போகிறோம், நாமளும் இந்த போஸ்டிங் எடுத்துங்கிறது எப்போ சொல்ல போகிறோம், கவுன்சிலிங் எனக்கும் வந்திருக்குன்னு எப்போ சொல்ல போகிறோம், அந்த ஒரு ஆதங்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம நம்பரும் எப்போ நம்ம வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி ரிசல்ட்டில் வரப்போகுது, அந்த ஒன் செவன்ட்டிக்கு மேலே எடுத்துங்கிறது நான் எப்போ சொல்ல போகிறேன், இது எல்லாமே நமக்கு தோணும். எல்லாமே நடக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமில். நீங்கள் மனசு வைங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அது நன் நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத வச்சு தான் இந்த இடத்துல இருக்குது. நீங்கள் நல்லது நினச்சி அதுக்கான உழைப்பை வந்து உண்மையாக போடுங்க. உங்களுக்கு என்ன சேர்க்கணுமோ கடவுள் உங்ககிட்ட வந்து சேர்ப்பார். அது நீங்கள் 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 அதை நினைக்கிறத வச்சு தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோ பேர் போட்டி போடுறாங்க, எவ்வளோ பேர் உங்களை சுற்றி வந்து படிக்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்க, அதெல்லாம் தாண்டி உனக்கு கிடைக்கிற டைமில் உங்களோட லட்சியத்துக்கு கனவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்களோ அதுக்கான பலன் வந்து கடவுள் உங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அது கண்டிப்பாக கொடுப்பார். அதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் விலகி இருக்கீங்க, நீங்கள் வந்து அதுக்கு சரியாக பண்ணலை அப்படிங்கும்போது அதுக்கு உண்டானது என்ன அனுபவிக்கணுமோ அதுவும் நீங்கள் தான் நீங்கள் தான் அனுபவிக்கணும். நல்லது நீங்கள் நடக்கும்போது நல்லது நடக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி டைமை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி உங்கள் பெஸ்ட்டாக பெஸ்ட்டை கொடுத்து அந்த டைமுக்கு நான் உண்மையாக இருந்தேன். நீங்கள் எவ்வளோ நேரம் உண்மையாக இருந்தீங்கிறது முக்கியம் கிடையாது. ஒரு மணி நேரம்னாலும் எனக்கு அந்த டைமுக்கு நான் உண்மையாக இருந்தேன், தேவையில்லாமல் அனாவசியமாக நான் டைம் வேஸ்ட் பண்ணலை, அப்படின்னு. ஏன்னா நீங்கள் என்ன ஏமாற்றலை, மற்றவங்க ஏமாற்றலாம். உங்களை உங்களை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க உங்கள் கடவுளை நீங்கள் ஏமாற்ற முடியாது. கடவுளுங்கிறதே இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை தான் நான் சொல்கிறேன். அது ஏமாற்றவே முடியாது. அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து எல்லாமே நல்லதாக பண்ணித்தரும். அது நீங்கள் நடந்துக்கிறது வச்சு தான், நீங்கள் ஃபாலோ பண்ணுறது வச்சு தான், நீங்கள் உண்மையாக இருக்கிறது வச்சு தான். புரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக எல்லோரும் வேலை வாங்கி, எல்லோரும் எப்படி சார் எல்லாருமே வேலை வாங்க முடியும் அப்படின்னா, எல்லாரும் இந்த இடத்துல என்னது, யார் சின்சியராக வந்து அவங்களுடைய அர்ப்பணிப்போடு வந்து அவங்களுடைய ஒர்க்கை செய்கிறீங்களோ படிக்கிறீங்களோ அவங்க கண்டிப்பாக வாங்குவீங்க. அது யார் யாருங்கிறது நீங்கள் முடிவு பண்ணீங்க. அப்படி வாங்கினதான் இப்போ வந்து போஸ்டிங் வாங்கிட்டு எல்லாருமே இருக்காங்க. அது கண்டிப்பாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா டைம் நீங்கள் கண்டிப்பாக வேஸ்ட் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதே என் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா எப்போ டைம் வேஸ்ட் பண்ணுவாங்கன்னா, ஒரு பிரச்சனை நடக்கும்போதோ ஏதோ ஒரு விஷயத்தை மைண்டுக்குள்ளே குழப்பிக்கிட்டு என்ன யோசிக்கிறேனே தெரியாமல் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதெல்லாம் நல்லா தெரியும் எனக்கு. வாழ்க்கை பற்றின பயம்தான், ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறோம், நம்ம இந்த தடவை வேலை வாங்கல என்ன நடக்கும், இதெல்லாம் பயம்தான். இந்த பயம்தான் நம்மளை வந்து ஒரே இடத்துல உட்கார வச்சுக்கிட்டே இருக்குது. இந்த பயத்தில் தூக்கி போட்டு வரக்கூடிய எக்ஸாம் நான் பாஸ் பண்ணணும், ஏன் என்னால் முடியும், இவ்வளோ பேர் பாஸ் பண்ணுறாங்க, எல்லாம் ஹவுஸ் ஒய்ஃப்லேருந்து எல்லாம் நீங்கள் இப்போ நாளைக்கு பாருங்கள், நான் வேணால் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பொண்ணு ஒரு ஆடியோ ஒன்று அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க வாண்டடாக கேட்டு எனக்கு ஆடியோ அனுப்பிச்சிருக்காங்க. சார் இது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுங்கள் சார், நானும் ஹவுஸ் ஒய்ஃப் தான், நான் எந்த அளவுக்கு நான் வந்து ஆரம்பத்தில் நான் வந்து ஃப்ரெஷராக வரும்போது எனக்கு என்னமே தெரில, நான் எப்படி நான் படிப்பேனா படிக்க மாட்டேனா, அந்த ஃபீல்டை விட்டு போயிடலாமா, நமக்கு இது செட் ஆகுமா ஆகாதா, ரெண்டு பிள்ளைங்களை வச்சு நான் எப்படி ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து எப்படி நான் படிக்கிறதுன்னு நினச்சேன். நான் இப்போ வந்து போஸ்டிங் வாங்கிட்டேங்க சார், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வாங்கிட்டாங்க. நீங்கள் போய் பாருங்கள், சுந்தரி அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் போட்டிருக்கேன். ஸோ அவங்க எனக்கு ஒரு ஆடியோ அனுப்பிச்சு, நாளைக்கு காலையிலே அந்த ஆடியோ வேணால் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். அப்படி சொன்ன அதே பர்சன் தான் இந்த இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நினச்ச டிபார்ட்மெண்ட் அவங்க வாங்கியிருக்காங்க. அது எப்படி? அதுதான் அவங்க அது மேலே ஒரு பிலீவ் பண்ணாங்க. நான் நம்பிக்கையாக இருக்கேன், என்னால் முடிஞ்ச முயற்சி நான் கொடுக்குறேன், நான் கொடுக்குற முயற்சி கடவுள் எனக்கு என்ன கொடுக்கணுமோ அது கண்டிப்பாக கொடுப்பார். என் மேஜிக் அந்த அவங்க சொல்லியிருப்பாங்க, அந்த வீடியோ ஆடியோலே கேளுங்க, எல்லாரோட லைஃப்லேயும் ஒரு மேஜிக் நடக்கும் சார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மேஜிக் அவங்களுக்கு நடந்துருச்சு, அதை அவங்க ரியலைஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் உண்மையாக இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப்லேயும் ஒரு மேஜிக் நடக்கும், உங்களுக்கு தேவையானது என்ன நடக்குமோ அது நடக்கும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாக கூட இருக்கலாம். அதனால் நீங்கள் வந்து அதை அசால்ட்டாக விட்டுறாதீங்க. வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொரு நாளும் அந்த எக்ஸாமுக்கு முதல் நாள் அப்படிங்கிற மாதிரி நினச்சி நீங்கள் அது படிச்சிங்க அப்படின்னா எல்லா நாளுமே உங்களுக்கு ஃபேவராகவே இருக்கும். கிடை டைம் கிடைக்கலையேன்னு புலம்பாதீங்க, டைம் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறது யோசிங்க. அதுதான் புத்திசாலித்தனம். எனக்கு இங்கே புலம்புறது வேணாம், கிடைக்கல அப்போ கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு மணி நேரம் கிடைச்சிருக்கு, ஒன்றரை மணி நேரமாக எப்படி பண்ணலாம், ரெண்டு மணி நேரம் ஆகிறதுக்கு என்ன பண்ணலாம், அதுதான் புத்திசாலித்தனம். கிடைக்கல ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனால் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நான் யோசிச்சா கிடைக்கும் அப்படின்னா யோசிங்க, யோசிச்சு அதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ண பாருங்கள், அவ்வளோதான். பத்து மணி நேரம் படித்தா தான் பாஸ் பண்ண முடியும், இருபது நேரம் படித்தா தான் ஸ்டேட் ஃபஸ்ட் எடுக்க முடியும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நீங்கள் படித்தாலும், இல்லை ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் படித்தாலும் நீங்கள் ஸ்ட்ராங்காக புரிஞ்சு கான்செப்ட் வைஸ் நீங்கள் மைண்டில் ஏற்றிட்டு ஒரு புரிதலோட எந்த ஒரு மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா மூணு மணி நேரம் நாலு மணி நேரங்கிறது போதுமானது தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதுவே போதுமானது. ஏன்னா தமிழ் சிலபஸை குறைச்சிட்டான், ஜிகே மேக்ஸ் மட்டும்தான், தமிழெல்லாம் ஈஸியாக பட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஸோ உங்களோட முயற்சி கொடுங்க, கண்டிப்பாக நல்ல மார்க் எடுத்தே பாஸ் பண்ணலாம். பாஸ் பண்ண முடியுமாலாம் கிடையாது, நல்ல மார்க் எடுத்தே பாஸ் பண்ணலாம். முயற்சி கொடுங்க, ஓகேங்களா? எல்லாருமே அதுக்கு உண்டான தகுதி இருக்குது. அந்த தகுதியை நீங்கள் வெளிப்படுத்துறதும் வெளிப்படுத்தாததும் மட்டும்தான் உங்கள் கையில் இருக்குது. யாரும் முடியாதெல்லாம் கிடையாது, எல்லாருக்குமே அந்த தகுதி இருக்குது. பாஸ் பண்ணவன் வெளிப்படுத்தியிருப்பான், பாஸ் பண்ணாதவங்க வெளிப்படுத்திருக்க மாட்டீங்க, அவ்வளோதான் வித்தியாசம். புரியுதுங்களா? ஸோ வரக்கூடிய நாட்கள் சரியாக பயன்படுத்திங்க. உங்களுக்கு பக்க துணையாக பக்க பலமாக கண்டிப்பாக KRISHOBA ACADEMY-யும் KRISHOBA ACADEMY டீமும் நானும் கண்டிப்பாக இருப்போம், ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.